இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு மனுஷனும் பார்க்க வேண்டியது என்ன தெரியுமாங்க?
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த இடம் ரெடில்ஸ் ரேவதி ஸ்டோருக்கு அடுத்த சோழாவாரத்தில் தான் சிஎம்டிஏ அப்ரூவ்டு இடம். பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நெற்கதிர்கள்லாம் இருக்குது. நெக்ஸ்ட் இயரில் அதுவும் லேஅவுட்டாக மாறப்போகுது. இந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் இருக்கிற இடம். சூப்பர்பான நல்ல இடம். சிஎம்டிஏ அப்ரூவ்டு இடம். 24 ஃபீட் ரோடு உள்ள 1750 ரூபா தான் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுங்க. ஸ்கொயர் ஃபீட் ரேட் சதுரடி விலை 1750. பார்க்க பார்க்க அழகு. பக்கத்துலேயே காலேஜு, ஸ்கூல் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு நல்ல இடமா, தரமான இடமா. டாக்குமெண்ட் பக்கா கிளியர், நம்பர் 1 டாக்குமெண்ட்டாக இருக்கும். பட்டா உங்கள் பேர்லேயே ரிஜிஸ்டர் பண்ணாலும் மாற்றி கொடுத்துடலாம். 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 700 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1400 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. 700 square feet, 600 square feet, 600 square feet இருக்குங்க, 700 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1400 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினாலே 10,50,000 தான். 700 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா 12 லட்சம். இவ்வளோதாங்க ரேட்டு. அழகாக வீடுங்களாம் இருக்கும். பக்கத்துலேயே சாக்லேட் கம்பெனி இருக்கும், எல்ஜி குடோன் இருக்கும். பொல்யூஷன் இல்லாத குடோன்ஸ் கம்பெனி உள்ள இடம் தான் இது. எந்த இதுவும் இருக்காது. வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி, கிளாம்பாக்கம் போகிற பைபாஸ் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர்ஸ்லேயே வந்துடும். பெரிய மெடிக்கல் காலேஜுக்கும் பக்கத்தில் இருக்குது. அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரு சூப்பர்பான செம்மையான சிஎம்டி அப்ரூவ்டு இடம். கடவுள் உங்களுக்கு வரம் தரும். இந்த இடமே உங்களுக்கு வரும். ஃபேமிலியோடு வாங்க, நல்ல இடமா இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு வாங்கி வச்சாலும் ஒரு ஒர்த்தபுளான ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தால் கூட நல்ல க்ரோத்தாக வரக்கூடிய ஒரு நல்ல இடமா இருக்கும். நீங்களும் வாங்கினா அழகாக ஒரு வீடு கட்டலாம். ராசியான ஒரு மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு சூப்பர்பான இடம். தங்கத்துக்கு அடுத்தது வெள்ளி. இந்த இடம் மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் தாங்க தள்ளி. நல்ல இடம், வந்து பாருங்கள். சிஎம்டி அப்ரூவ்டில் சூப்பர்பான.